Frontwoods நேயர்களுக்கு வணக்கம். ஐயா ராமதாஸ் ஐயா அவர்களை புரிஞ்சிக்கவே முடியலையே, என்னதான் நினைச்சிட்டு இருக்காரு? திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அன்புமணி வந்து இணக்கமாகறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது, பழம் கனிஞ்சு வருது, பால்ல நழுவி விழப்போகுது அப்படின்னு பாக்குற டைம்ல திடீர்னு வந்து மடைய மாத்தி விடுறாரு. என்னதான் புரிஞ்சிக்க முடியலையே, எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு இருக்குது அப்படின்னு சொன்னாரு. அது மாத்திரம் இல்லாம அன்புமணி இல்லாம பாமக வின் பண்ணிட முடியுமா அப்படின்ற ரேஞ்சுக்கெல்லாம் பேசினாரு. பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள்லாம் ஒரு சூப்பரான ஒரு முடிவு வரப்போகுது, நீங்க எதிர்பார்த்திருக்கிற முடிவு வரப்போகுது, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாரு. பாமக நிர்வாகிகள்லாம் என்ன சாமியா பாக்குறாங்க, அவங்களுக்கெல்லாம் வந்து அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படிதான் நான் செய்வேன், அவங்கள மீறி நான் எதுவுமே பேச மாட்டேன், பண்ண மாட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கதையெல்லாம் கொடுத்துட்டு நேத்து திடீர்னு வந்து பாத்தீங்கன்னா அதிரடியான ஒரு முடிவு எடுத்துட்டாரு. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்புமணி அவர்களுடைய தீவிர ஆதரவாளரான இருந்த வழக்கறிஞர் பாலுவை அதிரடியா நீக்கி இருக்கிறார். வழக்கறிஞர் சமூக பேரவை தலைவராக இருந்த பாலு அவர்களை அதிரடியா நீக்கி இருக்கிறாரு. அந்த இடத்துல ஐயாவுடைய ஆதரவாளர் கோப்பு வந்து என்ன பண்ணிருக்காரு, போட்டிருக்காரு. சோ பாலுவை நீக்கின உடனேயே இங்க அன்புமணி அவர்கள் என்ன பண்றாரு, அதாவது பதினஞ்சாம் தேதியில இருந்து ஒரு மூணு நாளைக்கு வந்து என்ன பண்ணிருக்கிறாரு, அவசர அவசரமா மாவட்ட பொதுக்குழு வந்து கூட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட பத்து மாவட்டங்களை பொதுக்குழுவை கூட்டி அதிரடியான முடிவு எடுக்க போறேன் அப்படின்ற ரேஞ்சில அன்புமணி என்ன பண்ணிருக்காரு, அதிரடி காமிச்சிருக்காரு. எல்லாருமே இப்பதான்ப்பா கொஞ்சம் பெருமூச்சு விட்டோம். அப்ப ஒரு வேலையா வந்து பாமக வந்து என்ன பண்ணுது, எல்லா குழப்பத்துக்கும் சர்ச்சைகளுக்கும் ஒரு முடிவு கட்டுறாங்க. அதனால வந்து பாத்தீங்கன்னா கூடிய சீக்கிரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல விடிவு காலம் வந்துடும், பாமகவுக்கு ஒரு நல்ல முடிவு வந்துடும், அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் இணக்கமா போயிருவாங்க. என்னதான் அப்பா அப்படி கோவப்பட்டாலும் மகன் விட்டு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இறங்கி வர டைம்ல இப்ப திரும்பவும் அப்பா என்ன பண்றாரு, நான் வந்து பிடிச்ச முயலுக்கு மூணு கால் தான் அப்படின்ற மாதிரி என்ன பண்றாரு, திரும்பவும் அவர் முரண்டு பிடிச்சு நிக்கிறாரு அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட் தான் வழக்கறிஞர் பாலுவை நீக்குன்னு தான் நம்ம பார்க்க முடியுது. இது என்னன்னா ஒண்ணுமே புரிஞ்சுக்க முடியல ஐயாவை. இங்க அமித்ஷா மதுரைக்கு வந்தாரு, அந்த டைம்ல வந்து அவர் தைலாபுரத்துல இல்லாம தன்னுடைய மகள் வீட்டுக்கு வந்தாரு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா என்ன ஃபர்ஸ்ட் நாள் என்ன சொன்னாரு, இல்ல முகுந்தன் வந்து பிசினஸ கவனிக்கிறாரு, அதனால ஒரு கட்சிக்குள்ள வர்றதுக்கு விருப்பப்படல அப்படின்னாரு. ரெண்டாவது நாள் என்ன பண்ணாரு, தன்னுடைய மகள் வீட்டுல முகுந்தனை வச்சு என்ன பண்ணாரு, தீவிர ஆலோசனையில ஈடுபட்டார். ஆலோசனை ஈடுபட்டு ரெண்டு நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா இப்ப அதிரடியான முடிவு எடுக்கிறார். என்னன்னு ஒண்ணும் புரிஞ்சுக்க முடியல. அன்புமணி தான் கட்சிக்கு முக்கியம் அப்படின்னு சொல்றாரு. இப்ப அன்புமணி ஆதரவாளர்கள் அதிரடியா நீக்கிறாரு. என்ன ஒரு விஷயம் ஏது விஷயம் நம்மளுக்கு ஒரே குழப்பமா இருக்கு, ஐயாவை புரிஞ்சிக்கவே முடியல. திடீர்னு இப்படி இருக்கிறாரு, திடீர்னு இப்படி மாறுறாரு, என்னதான் ஆச்சு ஐயாக்கு அப்படின்ற ரேஞ்சில தான் பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்றாங்க, குழம்பி போய் நிக்கிறாங்க. ஆனா உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா இந்த நிர்வாகிகள்லாம் என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியல. ஐயாவை நம்புறதா இல்ல அன்புமணி அவர்களை நம்புறதா என்ன ஒண்ணும் புரியல. சின்ன ஐயா இப்படி இருக்கிறாரு, பெரிய ஐயா இப்படி இருக்கிறாரு, யார் பக்கம் போறது என்ன பண்றது ஒண்ணு தெரியல. ஆனா ஒன்னே ஒண்ணு, ஐயாவுடைய நோக்கமெல்லாம் என்னவா இருக்கு? அன்புமணி அவர்களுக்கு ஆதரவா யாரெல்லாம் ஐயாவை எதிர்த்து நின்னாங்களோ அவங்களை எல்லாரையும் அதிரடியா வந்து என்ன பண்றாரு, நீக்கிட்டு இருக்காரு. இப்போ சின்ன ஐயா பார்த்துன்னு சும்மாலாம் ஒண்ணும் இல்ல, ஐயாவே இந்த அளவுக்கு முடிவெடுக்கிறாருன்னா சின்ன ஐயா நானா சும்மாவா அப்படின்ற ரேஞ்சுக்குல அவர் என்ன பண்றாரு, பொதுக்குழுவை கூட்டி அதிரடியா என்ன பண்றாரு, ஐயாவே நீக்கிறதுக்கு முடிவு பண்ணிட்டாரா என்ன மேட்டர்னு தெரியல. கட்சியை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வர்றதுக்கான வேலைகளை இப்பவே அன்புமணி அவர்கள் ஆரம்பித்து விட்டார் அப்படின்ற ஒரு சுட சுட செய்தி தான் நமக்கு கிடைச்சிருக்கு. குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா அப்பா பையன் சண்டை போய் இப்ப பாமகவே ரெண்டா உடையிற ரேஞ்சுக்கு வந்துருச்சு. இந்த நிலைமையில பாஜகவுடைய கனவு நிறைவேறிச்சு அப்படின்னு சொல்லிட்டு தான் பாஜக வந்து என்ன பண்றாங்கன்னா ரொம்ப குஷியில இருக்கிறாங்க. ஆனா இதுல ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் நீங்க நல்லா தெரிஞ்சுக்கணும். பாமகல அன்புமணி அவர்களை எதிர்த்து நின்ன ராமதாஸ் ஐயா அவர்கள் திரும்பவும் என்ன பண்ணாரு, இறங்கி வந்தாரு. அதாவது அன்புமணி இல்லாம பாமக வின் பண்ணாது, அதனால எல்லாத்துக்கும் ஒரு தீர்வு உண்டு, கூடிய விரைவில் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வரும், கூடிய விரைவில் நாங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ந்துருவோம் அப்படின்றலாம் ஓப்பனாவே சொல்லிட்டாரு. ஐயாவுடைய வாயிலிருந்து வர வார்த்தை ரொம்ப சூப்பரான வார்த்தை அப்படின்னு சொல்லிட்டு ஜி கே மணி போன்றவர்கள் என்ன பண்ணாங்க, சொல்லிட்டாங்க. ஏன்னா நாங்க சொல்றதை விட ஐயாவுடைய வாயிலிருந்து இது வருது, சின்னையாவை பத்தி வாயில வருது, அதுவே பெரிய விஷயம் தானே. சோ இது எல்லாமே ஒரு சமரசத்துக்கான முடிவு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. ஆனா இங்கதான் பாஜகவுடைய சைலண்டான ஒரு வேலையை நம்ம பார்க்க முடியுது. என்ன அப்படின்னா ஐயாவுக்கு பாஜக பக்கம் போறதுக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. ஆனா இருந்தாலும் அன்புமணி அவர்கள் என்ன ஸ்டாண்டர்டா நிக்கிறார்னா, நீங்க கட்சியை பிரிச்சாலும் சரி ஒன்னாக்கினாலும் சரி நீங்க என்ன பண்ணணும், பாஜக கூட தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்ற ரேஞ்சில தான் அன்புமணி அவர்கள் என்ன பண்றாரு, விடாப்புடியா இருக்கிறாரு. சோ ஐயா இறங்கி வரவரை கூட இன்னும் அவர் என்ன பண்றாரு, டென்ஷன் ஏத்தி விட்டுறாரு, அவரை வந்து கோவப்படுத்தி விட்டுறாரு. அந்த கோவத்தினுடைய வெளிப்பாடு தான் ஒவ்வொருத்தரையும் என்ன பண்றாரு, அன்புமணியுடைய ஆதரவாளர்கள் எல்லாரையும் என்ன பண்றாரு, கட்சி பதவியில இருந்து என்ன பண்றாரு, தூக்கிட்டு வர்றாரு. சோ இப்போ வந்து ஆஹ் வழக்கறிஞர் பாலுவும் விதிவிலக்கு அல்ல அப்படின்ற ஒரு ரேஞ்சில தான் அவரையும் என்ன பண்ணிட்டு இருக்காரு, தூக்கி இருக்கிறாரு. சோ அதிரடியா ஐயா அவர்கள் வந்து ஒவ்வொரு விஷயத்தையும் கனிஞ்சு வர நேரத்துல, அதாவது பால் திரிஞ்சு வர நேரத்துல, வெண்ணையா வர நேரத்துல சட்டியை போட்டு உடைச்சிட்ட அப்படின்ற ரேஞ்சில தான் இப்ப ஐயாவுடைய வேலைகள் இருக்கு. எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க. பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையிலேயே வந்து பாத்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் தொண்டர்கள் எல்லாமே ரொம்ப ஆரவாரத்தா இருந்தாங்க. இதை கொண்டாடுறதுக்கு ரெடியா இருந்தாங்க. ஐயா அவர்களும் அன்புமணி அவர்களும் ஒரு சேர்ந்து நின்னு பேட்டி கொடுக்கறத, கட்சியில வந்து நிக்கிறத கொண்டாடுறதுக்காகவே ஆரவாரம் பண்றதுக்காகவே நிர்வாகிகள் ஒவ்வொருத்தரும் என்ன பண்ணாங்க, வெயிட் பண்ணியிருந்தாங்க. இந்த நிகழ்வு எப்ப நடக்க போகுது, அதை நம்ம என்ன பண்ணணும், ரொம்ப விமர்சையா கொண்டாடணும்னு சொல்லிட்டு உண்மையிலே வந்து பாத்தீங்கன்னா பாமக தொண்டர்கள் ரொம்பவே ஆரவாரத்துல மகிழ்ச்சியில இருந்தாங்க. ஆனா இப்போ அப்படியே யூட்டர்ன் பண்ணி நம்ம ஐயா வந்து என்ன பண்ணிட்டாரு, பழைய நிலைமைக்கு போயிட்டாரு. இப்ப அன்புமணி அவர்களும் சும்மாலாம் இல்ல, அவரும் அதிரடியா வந்து என்ன பண்ணிட்டாரு, மாவட்ட பொதுக்குழு கூட்டி ஒரு நல்ல தீர்வை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாவட்ட நிர்வாகிகள் கிட்ட டிஸ்கஷன்ல மேற்கொள்றாராம். அதுல நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க அப்படின்னு நம்ம எதிர்பார்த்தோம்னா, ஐயா கட்சியை விட்டுட்டு நம்ம நீக்கி வச்சிடலாம், இல்ல நீங்க தனியா ஒரு கட்சி ஆரம்பிங்க, இல்ல பாமக உடைங்க அப்படின்ற ரேஞ்சில தான் அன்புமணிக்கு நிறைய பேர் என்ன பண்றாங்க, டிஸ்கஷன் கொடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா ஐயா ராமதாஸ் ஐயா இருக்கிற வரைக்கும் பாஜக கூட பாமகவை ஒட்ட விட மாட்டாரு அப்படின்ற டைம்ல நீங்க பாமகவை உடைச்சு வாங்க, ஷிண்டேவை நீங்க உருவேறுங்க, எது வரைக்கும் தான் நீங்க வந்து அப்படியே போ அமைதியாவே இருப்பீங்க, பொங்கி எழுங்க மனோகரா அப்படின்ற மாதிரி ஷிண்டேவா நீங்க வாங்க, தமிழ்நாட்டில் ஷிண்டேவா நீங்க வளர்ந்து வாங்க அப்படின்ற ரேஞ்சில தான் பாஜக தான் அன்புமணி அவர்களுக்கிட்டையும் சில தகவலை கொடுத்திருக்கிறாங்க. அன்புமணி அவர்களுக்கு உள்ள ஆதரவாளர்களும் அது மாதிரி தான் சொல்றாங்க. என்னதான் இருந்தாலும் ஐயா வந்து கொஞ்சம் வயசானவர், அவருக்கு வயசாயிருச்சு, அவர் அரசியல் பண்ண மாட்டாரு, நீங்க வாங்க ஐயா நம்ம பாத்துக்கலாம் அப்படின்ற ரேஞ்சில தான் சின்ன ஐயாவை என்ன பண்றாங்க, இப்ப தலையில தூக்கி வச்சேன்றாங்க. சின்ன ஐயாவும் சும்மா இல்ல, இப்ப என்ன பண்ணிட்டாரு, அவர் வந்து பாமக உடைக்கிறதுக்கு ரெடியா வந்துட்டாரு. சோ அதனுடைய அடித்தளமா தான் பத்து மாவட்டங்கள்ல மாவட்ட பொதுக்குழுவை கூட்டி அதிரடியான முடிவு எடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனா உண்மையிலேயே எல்லாருக்குமே வருத்தம். ஏன்னா ஐயா வந்து திடீர்னு இப்படி யூட்டன் அடிப்பாருன்னு யாருமே கனவுல கூட நினைச்சு பார்த்திருக்க மாட்டாங்க. ஏன்னா இப்ப பாமக என்ன இருக்கு, காலையில ஒரு நியூஸா இருக்கா, நைட்டு போய் நிம்மதியா படுப்பாங்க. காலையில இருந்து பார்த்தா அவங்க வந்து என்ன நியூஸ் இப்படி மாறிச்சு அப்படின்ற ரேஞ்சில தான் பாமகவுடைய தொண்டர்கள் மனநிலைமை இருக்குது. ஏன்னா ஐயா வந்து திடீர் திடீர்னு பூகம்பம் மாதிரி திடீர் திடீர்னு வெடிக்கிறாரு. ஏன்னா எல்லாம் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்ற வர டைம்ல ஐயா வந்து திடீர்னு இது மாதிரி யூட்டன் அடிச்சதுனால எல்லாருக்கும் ரொம்ப வருத்தத்துல இருக்காங்க. உண்மையிலே அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வந்து என்ன பண்ணாங்க, வெயிட் பண்ணியிருந்தாங்க. ஆனா இப்போ நடக்கிற சுச்சுவேஷன்லாம் பார்த்தா உண்மையிலே அன்புமணி அவர்களும் ராமதாஸ் அவர்களும் ஒண்ணு சேர்ந்துருவாங்களா, இது கனவுல கூட நினைச்சு பார்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது, எட்டாக்கனியா இருக்குது அப்படின்றதான் இன்றைக்கு பாமகவுடைய நிலவரமா இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத. சோ ஐயா அன்புமணி அவர்கள் வழக்கறிஞர் பாலுவை அதிரடியா நீக்கி இருக்கிறாரு. சோ இதன் விளைவா அன்புமணி அவர்களும் மாவட்ட பொது கிட்டத்தட்ட வந்து பத்து மாவட்ட பொதுக்குழு கூட்டி அதிரடியான முடிவெடுக்க போறதா தகவல் வந்திருக்கு. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.